பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு பாண்டியன் மயில கூப்பிட கோமதி அவரை வச்சு செய்ய போறேன்னு வீரமா வெளியே வராங்க. அப்போ உங்க அப்பா போன் பண்ணிருக்காருன்னு மயிலு கிட்ட போனை கொடுக்குறாரு. கோமதியும் அமைதியா போயிடுறாங்க. அண்ட் கோமதி மீனா கிட்டயும் ராஜி கிட்டயும் அவங்க அப்பா போன் பண்ணா அவளைதானே கூப்பிட முடியும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் செந்திலும் கதிரும் அப்பா பண்றது சரியில்லை, அவங்கள பாராட்ட வேணான்னு சொல்லல, ஆனா அவரு இது வரைக்கும் அம்மாவை பாராட்டினதே இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் மீனா செந்தில் கிட்ட சென்னைக்கு போறத பத்தி மாமா கிட்ட பேசவே இல்லையான்னு கேக்குறாங்க. செந்தில் அதுக்கு எங்க அவர் டைம் கொடுத்தாருனோ மீனா கிட்ட அப்பா உன்னையும் அவங்களையும் கம்பேர் பண்றது உனக்கு கடுப்பா இல்லையான்னு கேக்குறாரு. மீனா அவங்க பண்றதெல்லாம் முதல்ல அப்படிதான் இருக்கும், அப்புறம் போக போக தெரியும்னு சொல்ல செந்தில் என்ன ஆகும்னு கேக்குறாரு. உங்க அண்ணி பத்தி நான் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல, ஆனா அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ டிராமாவா தெரியுதுன்னு சொல்றாங்க. அண்ட் அவங்களே நல்ல மருமகளா இருக்கட்டும், எனக்கு வேலை குறைஞ்சா சரின்னு சொல்றாங்க. இதை கேட்ட செந்தில் உன்ன மாதிரி பொண்ணு இருக்கிறது கூட நல்லாதான் இருக்குன்னு புகழ்றாரு. அண்ட் கதிர் ராஜிக்கு பணம் கொடுத்து செலவுக்கு வச்சுக்கோன்னு கொடுக்குறாரு. ஆனா ராஜி எனக்கு வேணாம், என்கிட்ட ஏற்கனவே நீ கொடுத்ததுல இருக்குன்னு சொல்றாங்க. கதிர் அது எவ்வளவு நாள் வரப்போகுது, வாங்கிக்கோன்னு கொடுக்குறாரு. ராஜியும் பணம் வாங்கிட்டு நீ கட்டில படுத்துக்கோன்னு சொல்றாங்க. கதிர் அந்த கட்டில் உனக்கு தான், நீயே படுத்துக்கோன்னு சொல்றாரு. ராஜி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ வேலைக்கு போயிட்டு படிக்கிறது, நான் வேணா ஒரு ஐடியா சொல்றேன், நான் வேலைக்கு போறேன், நீ நல்லா படின்னு சொல்றாங்க. கதிர் நீ வேலைக்கு போவேன்னா நான் சொல்லல, ஆனா நீ நல்லா படி, மீனா அண்ணி மாதிரி நல்ல வேலைக்கு போ, அதுதான் உனக்கு கெத்தா இருக்கும், உங்க வீட்லயும் பெருமையா நினைப்பாங்கன்னு சொல்றாரு. ஆனா ராஜி உன்கிட்ட பணம் வாங்குறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. கதிர் அது என் கடமைன்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. இதுதான் இன்று எபிசோடா வரப்போகுது.